வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். சட்டத்தின் முன் அனைவரும் சமம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதனை உயிர்ப்பிக்கும். விவசாயிகளுக்கு கிடைக்கவுள்ள பணம் வெளியான மகிழ்ச்சி தகவல். பகிரங்க மன்னிப்பு கோரிய ஈரான் ஜனாதிபதி. இனி விரிவான செய்திகள். சட்டத்தின் ஆட்சி வீழ்ச்சியடைந்த எந்த நாடும் அபிவிருத்தி அடைந்ததில்லை என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக தெரிவித்துள்ளார். சட்டத்தின் ஆட்சி வீழ்ச்சியடைந்த நாட்டில் குற்றவாளிகள்தான் அதிகாரத்தை கைகளில் வைத்துள்ளனர் என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். நேற்று பிற்பகல் நுவரேலியாவில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு ஜனாதிபதி சமகால அரசியல் நிலவரங்கள் தொடர்பில் பல்வேறு கருத்துக்களை வெளியிட்டார். சட்டத்தின் ஆட்சி நிலைநிறுத்தப்பட்ட ஒரு நாட்டை கட்டியெழுப்புவதற்கு தற்போதைய அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் உள்ளதாகவும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு என்பது சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதை உயிர்ப்பிக்கும் ஆண்டாக மாறும் என்றும் அவர் தெரிவித்தார். நாட்டின் பிரஜை ஒருவருக்கு அநீதி நடந்தால் அவர் எங்கு செல்ல வேண்டும்? அவர் காவல்துறைக்கு செல்வார். தனக்கு நடந்த அநீதிக்கு அவர் நீதியை எதிர்பார்ப்பார். அவர் நீதிமன்றத்தை நாடுவார். அநீதிக்கு நீதியை எதிர்பார்ப்பார். அநீதிக்கு எதிராக நீதியை நிலைநாட்ட சட்டத்தின் ஆட்சியை உறுதிப்படுத்த வேண்டும். நாட்டை கட்டியெழுப்பும் பயணத்தில் இது மிகவும் அத்தியாவசியமானது. எனவே சட்டத்தின் ஆட்சியை உறுதிப்படுத்துவோம். சட்டத்தின் ஆட்சி தொடர்பில் மக்கள் மத்தியில் சந்தேகம் உள்ளது. சட்டம் சிலந்தி வலையை போன்றது என்பார்கள். சிறிய விலங்குகள் சிக்கிக்கொள்ளும், பெரியவை தப்பித்துக் கொள்ளும் என்பார்கள். இவ்வாறுதான் பொதுமக்கள் மத்தியில் சட்டம் தொடர்பான நம்பிக்கை காணப்படுகிறது. ஆனால் நாட்டை கட்டியெழுப்புவதற்கு சட்டத்தின் முன் அனைவரும் சமன் என்ற வசனத்திற்கு உயிர் கொடுக்க வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக தெரிவித்துள்ளார். நில்வலா கங்கைக்கு குறுக்கே தடுப்பு அமைந்திருப்பதால் ஏற்பட்ட பயிர் சேதத்திற்கு விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வேளாண் மற்றும் விவசாயிகள் காப்பீட்டு வாரியம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் இதற்காக ரூபாய் ஆயிரத்தி இருநூறு மில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக வாரியம் தெரிவித்துள்ளது. தடுப்பு காரணமாக வெள்ளத்தின் போது தங்கள் பயிர் செய்கை நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்குவதாக விவசாயிகள் இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் முறைப்பாடு அளித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பெருபோகத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பெருபோகம் வரை ஏழு பருவங்களுக்கு நில்வலா ஆற்றின் குறுக்கே தடுப்பு அமைப்பதால் ஏற்பட்ட பயிர் சேதத்திற்கு நெல் விவசாயிகளுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு மில்லியன் இழப்பீடு வழங்கப்பட உள்ளதாக விவசாய மற்றும் விவசாயிகள் காப்பீட்டு வாரியம் மேலும் தெரிவித்துள்ளது.
இதன்போது விவசாய அபிவிருத்தி திணைக்களம் மற்றும் மாத்தறை மாவட்ட செயலகம் மூலம் இழப்பீடு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இனி வெளிநாட்டு செய்திகள். ஈரானில் விலைவாசி உயர்வு மற்றும் பொருளாதார நெருக்கடி காரணமாக கடந்த ஆண்டு டிசம்பரில் தொடங்கிய போராட்டம் பின்னர் அந்நாட்டு ஆட்சிக்கு எதிரான போராட்டமாக மாறியது. இதனால் அரசுக்கும் மக்களுக்கும் இடையே கடும் மோதல் போக்கு நிலவியது. இதனால் போராட்டக்காரர்கள் மீது அரசு தாக்குதலையும் தொடுத்தது. இந்த தாக்குதலில் சுமார் மூவாயிரம் பேர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் போராட்டங்களின் போது பாதுகாப்பு படையினர் மேற்கொண்ட கடுமையான ஒடுக்குமுறை மற்றும் அதனால் ஏற்பட்ட உயிரிழப்புகளுக்காக மன்னிப்பு கோரியுள்ளார் ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன். ஈரானின் நாற்பத்தி ஏழாவது புரட்சி தின விழாவில் உரையாற்றிய அவர், போராட்டங்களின் போது பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் தனது வருத்தத்தை தெரிவிப்பதாகவும் நடந்த சம்பவங்களுக்காக தாங்கள் வெட்கப்படுவதாகவும் குறிப்பிட்டார். நாங்கள் மக்கள் முன் வெட்கப்படுகிறோம். இச்சம்பவங்களால் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் உதவ நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம். நாங்கள் மக்களுடன் மோதலை விரும்பவில்லை என்று தெரிவித்தார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.